வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழகத்தில் எட்டு நாட்கள் வங்கிகள் இயங்காது, ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் வங்கிகள் விடுமுறை குறித்து பட்டியல் ரிசர்வ் வங்கி முன்னதாகவே வெளியிடப்பட்டு வருகிறது மக்களே. அதன்படி ரிசர்வ் வங்கியின் வங்கிகளுக்கான விடுமுறை நாட்கள் குறித்து அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஜூன் மாதம் எட்டு நாட்கள் வங்கிகள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன நாட்கள் அப்படின்றத பார்த்து விடலாம். அதற்கு முன்னதாக வங்கி சம்பந்தப்பட்ட ஏதேனும் வேலைகள் இருந்தால் எப்பப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தெரிந்துக்கிட்ட பிறகு வங்கிகளுக்கு செல்லுங்கள் மக்களே. இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள் விடுமுறை, ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் மற்றும் ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை என மொத்தம் எட்டு நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது மக்களே. இதனை தவிர மற்ற நாட்கள் நீங்கள் எப்போ வேணாலும் வங்கி வேலையை செய்ய முடியும். மற்ற நாட்கள் வழக்கம் போல வங்கிகள் செயல்படும் என்பதினால் விடுமுறையை கருத்தில் கொண்டு வங்கிகள் சார்ந்த வேலைகளை வாடிக்கையாளர்கள் முன்னரே முடித்து கொள்வது நல்லது என்றும் கூறியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காமல் இணைந்திருங்க மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.